அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நம்ம பயணம் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் அமைந்துள்ள மிக பெரிய, மிக அழகான, மிக புனிதமான இராமசுவாமி திருக்கோயில் நோக்கி செல்லப் போகிறது. இந்த கோயில் ராமாயணத்தை முழுமையாக கண்ணால் காண்பது போல சுவர்களிலும் மண்டபங்களிலும் சிற்பங்களாகவும் ஓவியங்களாகவும் செதுக்கப்பட்டிருப்பதுதான் அதன் மிகப்பெரிய சிறப்பு. இங்கு நமக்கு கிடைக்கப் போவது ராமாயணத்தின் கதைகள், ஆழமான ஆன்மீக உணர்வுகள், அத்தோடு தமிழக கோயில்களின் அற்புதமான கலை பண்புகளும் தான். கோயிலின் வரலாறு. கும்பகோணம் மகாமகம் புனித ஸ்தலமாகும். இராமசுவாமி கோயிலை நாயக்க மன்னர்கள் கட்டியவர்கள். 16ஆம் நூற்றாண்டில் ஆச்சுத நாயக்கர் ஆட்சி காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டது. முழு கோயிலும் ராமாயண கதைகளை சுவர்களில் முழுமையாக கொண்டிருக்கும் தனித்துவம் கொண்டது. பல பண்டிதர்கள் இதை சவுத் இந்தியாஸ் அயோத்தியா என அழைத்துள்ளனர். கோயிலின் கட்டடக்கலை. பெரிய கோபுரம் அழகான விக்கிரகங்களுடன் உயர்ந்து நிற்கிறது. மண்டபங்கள், அற்புதமான யாளிகள், சிற்பங்கள், கதை காட்சிகள். சுவர்களில் ராமாயணம் பாலகாண்டம் முதல் யுத்த காண்டம் வரை ஒவ்வொரு நிகழ்வும் ஓவியங்களாகவும் சிற்பங்களாகவும் காணலாம். சுக்ரீவன் வாலி யுத்தம், சீதை சுயம்வரம், ஹனுமான் இலங்கைக்கு பாய்வது போன்ற காட்சிகள் மிக அழகாக செதுக்கப்பட்டுள்ளன. மூலவர் ராமபிரான் சீதையுடன் லக்ஷ்மணனும் ஹனுமானும் உடன். உப ஆலயங்கள் விநாயகர், ஆண்டாள், கருடாழ்வார் முதலிய சன்னதிகள். ராமாயண கதை. பாலகாண்டம் ராமரின் பிறப்பு, விஷ்ணு அவதாரம், சீதை சுயம்வரம். அயோத்திய காண்டம் கைகேயி விரோதம், ராமரின் வனவாசம். அரண்ய காண்டம் சூர்பனகா மாரிசன் சீதை அபகரிப்பு. கிஷ்கிந்தா காண்டம் ஹனுமான் சந்திப்பு, சுக்ரீவனுடன் நட்பு, வாலியின் மரணம். சுந்தரகாண்டம் ஹனுமான் இலங்கைக்கு செல்வது, சீதையை சந்தித்தது, அக்னி பரீட்சை. யுத்த காண்டம் ராம ரவண யுத்தம், ராவணன் வதம், ராமரின் பட்டாபிஷேகம். ஒவ்வொரு காட்சிக்கும் கோயிலிலுள்ள ஓவியங்களும் சிற்பங்களும் விவரமாக சொல்ல வேண்டும். உதாரணமாக இங்கு பாருங்கள், சுவரில் ஹனுமான் சமுத்திரத்தை தாண்டி செல்லும் காட்சி அழகாக ஓவியமாக்கப்பட்டுள்ளது. அருகே ராமரின் பட்டாபிஷேக காட்சியும் காணலாம். அர்ச்சனைகள் மற்றும் வழிபாட்டு சிறப்புகள். தினமும் நடைபெறும் பூஜைகள். ஹனுமான் சந்நிதி அருகே சிறப்பு அர்ச்சனை, கல்வி, வேலை, ஆரோக்கியம் வேண்டுபவர்கள். ராமாயண பாராயணம் இங்கு செய்யப்படும் முக்கிய ஆன்மீக செயல். ராமநவமி, ஹனுமன் ஜெயந்தி மகாமகம் காலத்தில் மிகப்பெரிய திருவிழா.
ஆன்மீக செய்தி. இன்று நாம் கும்பகோணம் இராமசுவாமி கோயிலை சுற்றி பார்த்தோம். இந்த கோயிலின் சிறப்பு என்னவென்றால், ஒரே இடத்தில் முழு ராமாயணத்தையும் ஓவியங்களாகவும் சிற்பங்களாகவும் காண முடியும். கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்வது மட்டுமல்லாமல் ராமாயணத்தின் மதிப்புகளை வாழ்க்கையில் கடைபிடிப்பதுதான் உண்மையான பக்தி. அதாவது அன்பு, தார்மீகம், நட்பு, அக்கறை, நம்பிக்கை. இதுதான் ராமர் நமக்கு தரும் செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மற்றொரு புனித ஸ்தலத்தோடு உங்களை சந்திக்கிறோம். ஸ்ரீ ராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.